பிளட் ப்ரெஷருக்கு இது சாலச்சிறந்த முத்திரை. இதே மாதிரி ஐந்து நிமிடத்துல ப்ரெஷரை வந்து கூட்டணும், ரொம்ப லோ பிபி ஆயிடுது, தலை சுத்துது அப்படின்னு சொன்னா இந்த முத்திரையில உடனடியாக பத்தே நிமிடத்துல நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் நார்மலுக்கு வந்துடும். அடுத்த முத்திரை சாந்தி முத்திரை. என்ன முத்திரை? இங்க ஒண்ணுமே செய்ய வேணாம் குழந்தைங்களா. நல்ல வழக்கம் போல தரையில வந்து நீங்க உக்காந்துக்கோங்க. முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கட்டும். கை ரெண்டையும் இதுல வச்சு கீழே பூமியில பூமியில வைங்க. கொஞ்சம் கழுத்து மட்டும் கழுத்து மட்டும் கொஞ்சம் குறையும், சரியா? முதுகு தண்டை முழுசு இப்படி இப்படி சாய்க்காம கழுத்து கொஞ்சம் சாயம். ஏன்னா கை வந்து தன் தரையில வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா கழுத்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு வந்தாதான் சரியா வரும். இங்க பாருங்க, இந்த ரெண்டு கையும் இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்களா? இந்த விரல் இருக்குல்ல, அந்த சின்ன பிள்ளைங்க உன் கூட டூ உன் கூட டூன்னு விடுவாங்களா, அது மாதிரி வேற டூ விட வேண்டாம். ஆஹ் இப்ப நம்ம எல்லாரும் சேக்காதான் இருக்கணும், டூவை பத்தியே பேசக்கூடாது, சரியா? இப்ப பாருங்க, இவ்வளவேதான் இந்த முத்திரை. இதே மாதிரி ஒரு கையில கூட இந்த முத்திரை வைக்கலாங்கன்னு. ஒரு கையில சின் முத்திரை வச்சுக்கணும், ஒரு கையில இப்படி வச்சுட்டு ஒரு கையில சின் முத்திரை வச்சுக்கணும். இந்த முத்திரை இது எதுக்காக வேண்டி பயன்படும்னா ஹை பிளட் ப்ரெஷருக்கு இது சால சிறந்த முத்திரை. ஹெவி ஹார்ட்டடா இருக்கு, ஆமா நான் வீட்டுக்குள்ள வாரம்மா, இன்னைக்கு இன்னைக்கு உண்டான பே இன்னைக்கு வந்திருக்க பேஷண்ட்டுகளுக்கான முத்திரையாகவே நான் இதை பதிவு பண்றேங்கன்னு. ஆமா நான் வீட்டுக்குள்ள வரேன், வெளியெல்லாம் போயிட்டு வரும்போது எனக்கு ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வீட்டுக்குள்ள நான் என்ட்ரி ஆகும்போது என்னை அறியாம ஒரு ஹெவி ஹார்ட்டட்னஸ் வருது அப்படின்னு ஃபீல் பண்றீங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ உங்க கையை இது மாதிரி வச்சுட்டு உம் இந்த விரல இது மாதிரி பாருங்க, அவ்வளவுதான். வேற நீங்க ஒண்ணுமே செய்யவேணாம். இடது கை விரல வழக்கம் போல சின்முத்திரையில வயிற்றுக்கு மேல அப்படியும் வச்சுக்கலாங்கன்னு, அப்படி இல்லாம இப்படியும் வச்சுக்கலாம், ரெண்டையும் வச்சுக்கலாம். இது எதுக்கு? அந்த ஹெவி ஹார்ட்டட்னஸை குறைக்கும். எப்போதும் ஒரு மனதுக்குள்ள ஒரு ஆழம் காண முடியாத ஒரு துக்கம் இருக்கிறதுல இருந்து நம்மளை வெளியே கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்க இதுல இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரெஷரை வந்து இது குறைச்சிரும். ஆஹ் உங்களுக்கு அந்த ஹெவி ஹார்ட்டட்னஸ் வந்து குறைஞ்சிரும். ஒரு மன அமைதி, எங்கும் இல்லாத ஒரு மோன மன அமைதி உங்களுக்கு வந்துடும். அதுக்கு இந்த முத்திரை சால சிறந்த முத்திரை கண்ணு. இதுக்கு பேர் சாந்தி முத்திரை அப்படின்னு பேரு. ஆஹ் இந்த இந்த முத்திரையும் நம்மளுடைய மனதோடும் உடலோடும் உணர்வோடும் தொடர்புடைய முத்திரை. ப்ரெஷர் பேஷண்ட் நிறைய வந்து ப்ரெஷருக்கு கேட்குறாங்கப்பா. நான் இன்னொரு முத்திரை ப்ரெஷருக்கு சொல்றேன், ரொம்ப சுலபமான முத்திரை பாருங்க. மாதங்கி முத்திரைக்கு வைப்பீங்க, மாதங்கி முத்திரைக்கு ரெண்டு கையும் வச்சுட்டு இந்த ரெண்டு விரலையும் மேல தூக்கி வைப்பீங்க, அப்படித்தானே மாதங்கி முத்திரை. இப்போ எல்லா விரலையும் வச்சிடுறீங்க. இடது கை கட்டை விரல் வந்து வலது கை கட்டை விரல் கூட இருக்கணும், வலது கை ஆட்காட்டி விரல் மட்டும் அங்க இருக்கணும். அதை பாருங்க, இவ்வளவுதான். இந்த முத்திரையில உடனடியாக பத்தே நிமிடத்துல நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் நார்மலுக்கு வந்துருக்கும். பத்து நிமிடம் தான். ப்ரெஷர் பேஷண்ட் எது யாரா இருந்தாலும் பத்து நிமிடத்துல நார்மலுக்கு வந்துடும். நீங்க செய்ய வேண்டியது வலது கையை பாருங்க, அப்படியே லாக் பண்றீங்க. வலது கை ஆட்காட்டி விரலை மட்டும் நிமித்தி வைக்கிறீங்க. வலது கை கட்டை விரலுக்கு மேல இடது கை கட்டை விரல், அது மாதிரி இவ்வளவுதான். இது மாதிரி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இது பிளட் ப்ரெஷர் உடனடியா கேட்கும். இதை வந்து இந்த பிளட் ப்ரெஷர் வந்து கேட்கறதுக்கு முன்னால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஞான முத்திரையில கொஞ்ச நேரம், ஐந்து நிமிட நேரம் ஞான முத்திரை, சின்முத்திரை, நிறைய முத்திரை பேர் சொல்றாங்க கண்ணு. ஞான முத்திரை, சின்முத்திரை, புத்த முத்திரை, அப்புறம் வந்து புத்தி முத்திரை, இது நிறைய பேர் சொல்றாங்க. பட் நீங்க சின்முத்திரைன்னு கூட வச்சுக்கலாம், ஞான முத்திரைன்னு வச்சுக்கலாம். பாருங்க, இது இதுல ஒரு ஐந்து நிமிட நேரம் இருந்துட்டு இந்த முத்திரையை நீங்க பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுடைய ப்ரெஷர் வந்து ஐந்து நிமிடத்துல கூட குறையுது. ஐந்து நிமிடத்துல கூட குறையுது குழந்தை. அதே மாதிரி ஐந்து நிமிடத்துல ப்ரெஷரை வந்து கூட்டணும், ரொம்ப லோ பிபி ஆயிடுது, தலை சுத்துது அப்படின்னு சொன்னா ஆஹ் கருட முத்திரையில ஐந்து நிமிடம் கூட தேவைப்படலை கண்ணு. இப்ப நீங்க வந்து லோ ப்ரெஷர்னு வச்சுக்கோங்களேன், இந்த கை வலது கை வந்து இப்படி உள்ள இருக்கணும், அந்த அதுக்கு இடையில இடது கையை, அவ்வளவுதான். இந்த மாதிரி மார்புக்கு நேரம் வச்சுட்டு ஒரு இந்த ஃபிளாப் the hand அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஹேண்ட்ஸை வந்து ஃபிளாப் பண்ற மாதிரி, பறக்க விடுற மாதிரி, அதானே சரியான வார்த்தை. அதை வந்து பறக்க விடுற மாதிரி. இது லோ ப்ரெஷர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு மாதிரி படபடப்பா வரும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், ஏக்கும். இதை வந்து அப்படி நாலு தடவை செஞ்சுட்டீங்கனாலே உங்களுக்கு உடனே ஆயிரும். ஹை ப்ரெஷருக்கு இங்க பாருங்க, அவ்வளவுதான். இந்த ரெண்டுக்கும் அதை வச்சுக்கோங்க, சரியா?
முத்திரையின் பலனோடு மந்திர பயிற்சியும் பெற இணைந்திடுங்கள் வினை தீர்க்கும் விநாயகரின் மூல மந்திர வகுப்பில். தொடர்புக்கு தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபது பதினொன்று பதினாறு.